Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். ரிஷபராசிக்கு அதிசார குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல உங்கள் ராசிக்கு எதிரணியைச் சேர்ந்தவர் அந்த குரு பகவான். அதாவது அசுரகுரு அப்படின்றது சுக்கிரன், உங்கள் ராசி அதிபதி. தேவகுரு அப்படின்றது குரு. அவர் தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து மூன்றாம் இடத்துல உச்சமடைகிறார் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாசிட்டிவாக நெகட்டிவாக அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது நிச்சயமாக வந்து இது வந்து பாசிட்டிவ் தான். என்ன ஏன்னு கேட்டிங்கன்னா, நன்மை செய்யாத ஒரு கிரகம், ஒரு ஜ ஜாதகத்தில் வந்து என்ன சொல்லப்பட்டிருக்கு ஜோதிடத்தில்னா, நன்மை செய்யாத ஒரு கிரகம் இந்த மாதிரி மூணு ஆறு பத்து பதினொன்று அப்படின்னு சொல்லக்கூடிய பணபரஸ்தானங்களில் போய் அமர்றது அந்த கெடுபலன்களை குறைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதாவது ரிஷபராசிக்கு ரெண்டில் குரு இருந்து நல்லது பண்ணாரா இல்லையான்னா பெருசாக அதை விட வந்து மூணில் குரு நல்லது பண்ணுவார். ஓகேங்களா? மூன்றாம் இடத்தில் குரு உச்சம் அப்படின்றது வந்து ரிஷபராசிக்கு ரொம்ப நல்லது. அதாவது ரிஷபராசிக்கு பொறுத்த வரைக்கும் குரு பகவான் அஷ்டமாதிபத்தியத்தை பெறுவார். அஷ்டமாதிபத்தியம் பெறும்போது அவர் மூன்றாம் இடத்தில் உச்சமடைகிறார் அப்படின்னும் போது அந்த கெடுபலன்களை குறைத்து கொள்வார் என்று அர்த்தம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏழு ஒம்பது பதினொன்று இந்த மூன்று வீட்டுகளை பார்த்து வலுப்படுத்துகிறார். அதே மாதிரி குரு வந்து என்னதான் உங்களுக்கு ஆகாது ஆகாதுன்னாலும் அவர் எந்த வீட்டை பார் பார்க்கிறாரோ அந்த வீடு நிச்சயமாக வலுப்பெறும் என்று அர்த்தம். ஸோ ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடத்தை பார்த்து வலுப்படுத்துகிறார். ஏழாம் இடம் வந்து திருமணத்தை குறிக்கக்கூடிய இடம். ஸோ திருமணமாகாத பருவ வயதில் இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு திருமண யோகம் வருகிறது என்று அர்த்தம். இந்த ஐம்பது நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா திருமணத்துக்கான வேலைகள் வேக வேகமாக விறுவிறுன்னு நடக்கும். ஜா அதுக்கேற்ற ஜா நல்ல ஜாதகமும் கிடைக்காத ஜாதகங்களும் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இது ஒன்று. ரெண்டாவது, இன்னொரு ஆல்ரெடி திருமணம் பண்ணியிருக்கீங்க, சண்டை சச்சரவாக இருக்குது, பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா உங்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு ஒரு முடிவு வரும். ஒன்று, ரொம்ப செட் ஆகலை அப்படின்னா பிரித்து விட்டுரும், அடுத்து அடுத்து என்னென்னு மூவ் பண்ணிவிடும். ஸோ டெம்பரவரியாக பிரச்சனை உங்களுக்கு வந்து அது அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒன்றா சேர்ந்து நல்லா வாழ்வாங்க. ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு இழு இழுத்தடிக்காமல் கன்க்ளூஷன் கொண்டு வந்துடும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் இடம் பார்த்து வலுப்படுத்துகிறார். அதாவது ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கிறார், பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய ஒன்பதாம் அதிபதி சனியையும் பார்க்கிறார். ஸோ அப்போ வந்து என்ன ஆகும், உங்கள் ஆல்ரெடி சனி வந்து நல்லா இருந்தாருன்னாவே நல்லது நல்லது பண்ணுவார். ரிஷபராசிக்கு டபுள் டமாக்கா அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு நல்லது செய்த ராஜ யோகாதிபதி சனி பகவான். ஸோ ராஜயோகா வீட்டையும் பார்க்கிறார், அந்த யோகாதிபதியும் சனி பா குரு பார்க்கிறார். அப்படின்னும்போது பெரிய அளவில் வந்து நன்மையும் நடக்கக்கூடிய ஒரு டைமாக வந்து ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த அதிசார குரு பெயர்ச்சி இருக்கும். ஒன்பதாம் இடம் வலுத்ததுன்னா எல்லாமே நடக்கும். பெரிய பெரிய ஆளுங்களோட நட்பு கிடைக்கும். பெரிய இடத்துக்கு சுற்றுலா சென்று வருவதற்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகம். வெளிநாட்டுக்கெலாம் போவாங்க சில பேர். அதே மாதிரி வெளிநாட்டில் ட்ரை பண்ணுறவங்களுக்கும் இந்த பாசிட்டிவான ரிசல்ட் அப்படின்றது நிச்சயமாக அவங்களுக்கு வரும். பதினொன்றாம் இடத்துல லாபஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால லாபஸ்தானம் வலுவடைகிறது. அதாவது தன்னுடைய சொந்த வீட்டையே குரு பார்க்கிறார். அதாவது பாவத்பாவ அமைப்புப்படி அவங்க வீட்டை அவன் அந்த ஒரு கிரகம் தன்னோட வீட்டை தானே பார்க்கும்போது அந்த வீடு வலுப்பெறும், அந்த வீட்டில் உள்ள கிரகங்களும் வலுப்பெறும். அப்படின்னும் போது ரிஷபராசிக்கு ஆஹா ஓஹோன்னு இருக்குது. சொ சும்மா சொல்லலை, இருக்கிற உண்மை அதுதான். பெரிய அளவில் யோகங்கள் இருக்கும். இந்த ஐம்பது நாட்களில் பெரிய அளவில் லக்கடிக்கிற விஷயங்கள்லாம் இருக்கும். ஷேர் மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள்லாம் பெரிய அளவில் யோகங்கள் வேலை செய்யும். அந்தளவுக்கு வந்து ரிஷபராசிக்கு வந்து எல்லா கிரகங்களும் சாதகமாக இருக்குது. அதாவது குரு சாதகமாக இருக்குது, ராகு கேதுக்கள் சாதகமாக இருக்குது. பத்தாம் இடத்துல ராகு இருக்கார், அவர் சாதகமாக இருக்கார். அதே மாதிரி பதினொன்றாம் இடத்துல சனி இருந்து ஃபுல் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கார். ஸோ ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நான் ஏன் சொல்கிறேன்னா, இவ்வளோ தூரம் வந்து எல்லா கிரகங்களும் வந்து உங்களுக்கு சாதகமாக வரும்போது நிச்சயமாக நீங்கள் செய்ய வேண்டியது உங்களது வேலைகள் என்னவோ அதில் ஃபோக்கஸ் பண்ணி வேக வேகமாக விறுவிறுன்னு பண்ணி செஞ்சுக்கிறது உங்களுக்கு நல்லது. ஏன்னா கிரகங்கள் சாதகமாக இருக்கும்போதே ஒரு விஷயத்தை எடுத்து டக்கு டக்குன்னு முடிச்சிடணும். அதாவது என்ஜாய்மெண்ட்டுக்கு என்ஜாய்மெண்ட்டும் பண்ணணும், ப்ளஸ் வந்து உங்களுடைய வேலைகளை டக்கு டக்குன்னு முடிச்சுக்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த நேரத்தில் வந்து சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த நேரத்தில் வந்து பருவ வயசில் இருக்கக்கூடியவங்க படிப்பு முடிச்சுட்டு அதை வேலைக்கு போயிட்டுருப்பாங்க. வேலையை விட்டுட்டு படிக்கலாமா அப்படின்னு வந்து கேட்பாங்க. ஓகேங்களா? இந்த மா அந்த இந்த நேரத்தில் அப்படி பண்ணக்கூடாது. கிரகங்கள் சாதகமாக இருக்கும்போது தான் நீங்கள் ஒரு கம்பெனியில் வேலைக்கு போனாலோ இல்லை ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னாலோ க டக்குன்னு வேலைக்கு போனோடனே இன்டர்வியூ அட்டன் பண்ணே வேலை கிடைக்கும். ஓகேங்களா? இன்டர்வியூ அட்டன் பண்ணோடனே வேலை கிடைக்கும். இல்லைனா வந்து ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்தோன்னே விறுவிறுன்னு போகும். இந்த டைமில் வந்து நீங்கள் வந்து இப்போ யூஜி முடிச்சிட்டேன், நான் இப்போ பிஜி பண்ண போகிறேன்னு பண்ணிவிட்டு கெட்ட நேரத்தில் வந்து நான் போய் வேலை தேடுறதுனாலும் கிடைக்காது, பிஸ்னஸ் பண்ணாலும் நடக்காது. ஸோ இந்த மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லாக பண்ணிக்கிறது உங்களுக்கு நல்லது. கிரகங்கள் அனைத்தும் சாதகமாக இருக்கும்போதே ரிஷபராசிக்காரர்கள் இதை பயன்படுத்தி கொள்வது சால சிறந்தது. இன்னும் ஒரு படி மேலே உங்களோட ஜனனகால ஜாதகத்தை பார்த்து அதுக்கேற்ற மாதிரி ஒரு விஷயங்களை வந்து சாதகமாக செய்து கொள்வது சிறப்பு. சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்க்குற ரிஷபராசிக்காரர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்படுற விருப்பப்படுற நம்பர்கள் நம்ம ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.